சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது பெரிய புராணம் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பனிரெண்டாவது தமிழ் வேதம் திருத்தொண்டர்களின் மாக்கதை. இதில் இருபத்தி ஒன்றாவது பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் நமக்கு சிவபெருமான் திருவருள் கூட்டியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த பாடலில் நமக்கு பெருமான் என்ன அருளை அருளுகிறார் தெய்வ சேக்கிழார் பெருமான் அப்படின்னா, இந்த பாடலில் வந்து பொருள் என்ன அப்படிங்கிறத முதல்ல சிந்திச்சிடும். கைலாய மலையில் சிவபெருமான் வந்து எப்படி வீற்றிருக்கிறார், அவருடைய அந்த திருவடிவத்தை வர்ணனை செய்கிறார் பெருமான். சிவபெருமான் வந்து நெற்றியில் நெற்றி நெற்றியில் கண்களை உடையவராய் சிவபெருமான் இருக்கிறார். பருத்த நான்கு தோள்களை உடையவராகவும் திருநீற்றினை அணிந்த திருவடியை உடையவராகவும் பெருமான் அங்கு இருக்கிறார். அப்படி இருக்கின்ற பெருமானுக்கு பெருமான் தன்னுடைய வாகனமான விடை மீது இவர்ந்து வரும் பெருமானுக்கு அடியவராக உள்ளவருக்கும் அழகிய தலைக்கோலம் உட உடன் உடையவனாக சிவபெருமான் அங்கு வீற்றிருக்கிறார். அப்படி திருவருள் உடையார்க்கும் மற்றும் ஆண்டு இருப்பார், அவனுடைய அடியார்களுக்கும் அவனுடைய அருளை பெற்றவருக்கும் ஆண்டு இருப்பார் அனைவருக்கும் தலைவராக சிவபெருமான் இருக்கிறார். இப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு இறைவருக்கு பணிவிடை செய்யும் பேற்றையும் பெற்றிருக்கிறார் நந்தியம் பெருமான். அந்த தலைமை காவல், கைலாயத்துக்கு தலைமை காவலராக இருக்கின்ற நந்தியம் பெருமான் இப்படியெல்லாம் அருள் பெற்ற அருள் உடையவருக்கு பெருமானுக்கு இறைவருக்கு பணிவிடை செய்யும் பேற்றையும் மலரணைய திருக்கைகளில், அவருடைய கைகள் மலரணைந்த கைகள் அப்படின்னு சுவாமி வர்ணிக்கிறார். அவருடைய கைகளில் உடைவாளும் இருக்கிறதாம், பிரம்பும் கொண்டு, இது ரெண்டுமே பிரம்பும் உடைவாளும் அவருடைய மலரணைய கைகளில் இருக்கிறதாம். அது எதுக்கு அப்படின்னா, அடியவரை ஆற்றுப்படுத்தும் பொறுப்பையும் பெருமான் இந்த நந்தியம் பெருமானுக்கு கொடுத்திருக்கிறார். ஆற்றுப்படுத்துதல்னா நல்வழிப்படுத்துறது அப்படின்னு பொருள். அப்படி பொறுப்பையும் தொகுதியாக காட்டிய நீண்ட சடையினை உடைய சிவபெருமானின் திருவருள் கருணையால் திருவருள் கருணையால் பெற்றவர் திரு நந்திதேவர் ஆவார் அப்படின்னு இந்த நந்திதேவருடைய பெருமையை கைலாயத்தில் இவர் தலைமை காவலராக இருக்கிறாரு, எல்லாரையும் ஆற்றுப்படுத்துகிறாரு, ஒருத்தர் ஒருத்தராக உள்ள கைலாயத்துக்குள்ளே அனுப்புகிறாரு, யாரை எப்போ விடணுங்கிறது இவருக்கு தான் தெரியும். அப்படி அப்படி ஒரு பேர் பெற்றவர் இந்த நந்திதேவர். அவருடைய கையில் பிரம்பும் உடைவாளும் வைத்திருக்கிறார், அதை கொண்டு அடியவர்களை ஆற்றுப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு இறைவனுடைய திருவருள் கருணையை பெற்றவர் இந்த திரு நந்திதேவர் ஆவார் அப்படிங்கிற ஒரு பொருளை இந்த பாடலில் நமக்கு அருளுகிறார். அவர் தம் அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய அவர்தம் காவலை பெற்றிருப்பது திருக்கைலையில், இந்த திருக்கைலாய மலையில் அவர் அங்கே த தலைமை காவலாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் நமக்கு அருளுகிறார். பாடலை சிந்திப்போம். நாம் இந்த பாடலை இப்போ நம்ம சிந்திக்கலாம். அழகாக ஃபஸ்ட்டு அந்த சிந்திச்சது தான் வருது, அப்படியே பொருள் புரியும் பாருங்க. திருச்சிற்றம்பலம். நெற்றியில் கண்ணார் நாற்பெரும் தோளார் நிரணி மேனியர் அநேகர் பெற்ற மேல் கொண்ட தம்பிரான் அடியார் பிஞ்ஞகன் தன்னருள் பெறுவார். மற்றவர்க்கெல்லாம் தலைமையாம் பணியும் மலர்கையில் சூரிகையும் பிரம்பும் கற்றைவார் சடையான் அருளினால் பெற்றான். காப்பத கையிலை மால் வரைதான். கற்றைவார் சடையான் அருளினால் பெற்றான். காப்பத கையிலை மலை வரைதான். ஆ. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலில் இந்த இவ்வளவும் இப்போ மேற் மேற்கூறிய அனைத்தையுமே இந்த பாடலில் வருது. அதுதான் சொல்கிறார். நெற்றிக்கண், நெற்றிக்கண்ணர், நெற்றிக்கண்ண உடையவர், நாற்பெரும் தோழர், நீரினை மேல் அணிந்தவர், இப்படி அநேகர் பெற்றம் மேற்கொண்ட தம்பிரான் அடியார் பிஞ்ஞகன் நம்மளுடைய தன்னருள் பெறுவார். அவருடைய அருளை பெறுபவர்கள் மற்றவருக்கெல்லாம் எல்லாத்துக்கும் தலைமையாக பணியும் மலர்கையினை சுரிகையும் பிரம்பும் கற்றைவார் சடையான் அருளினால் பெற்றான். யாரு? நம்ம நந்தியம் பெருமான். அவர் எங்கே இருக்கிறார்னா காப்பதன் கைலை மலை, கைலை மலை கையில் கைலை மால் வரைதான். அந்த கைலாய மலையில் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு அந்த பாடலில் சொல்கிறாரு. விளக்க உரை அப்படின்னு பார்த்தோம்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகிய நான்கும் நம்மளுடைய சிவபெருமானை அடையும் நன்மார்க்கமாகும், அதாவது நல்ல மார்க்கமாகும். அவற்றுள் இங்கு குறிக்க பெறுவோர் மூவர் மூவர் அப்படி நெற்றி நெற்றியில் கண்ணும் நாற்பெரும் தோளும் நீரணி மேனியும் உடையவர் யோக நெறியில் நின்று அந்த தகுதிக்குரிய சாரூபத்தை பெற்றவர். சாரூபமாவது என்ன அப்படின்னா இறைவனுடைய திருவுருவத்தை பெறுதல் பெறுதலால். அப்படி சாரூபமாவது இறைவன் திருவுருவத்தை பெறுதலாம். அதனால் ஆதலின் பெருமானுக்குரிய வடிவம் வடிவும் வண்ணமும் இவர்க்கும் உளவாயின.
யோக நெறியில் நிற்கிறவங்களுக்கு பெருமானுக்குரிய வடிவும் எண்ணமும் இவருக்கும் உளவாயின அப்படிங்கிறார். தம்பிரான் அடியார் என்பார். சிவசிவ கிரியை, அந்த கிரியை நெறியில் நிற்பவராவார். அருள் பெறுவார் என்பார். சரிகை நெறியில் நிற்பவராவார். ஏன்னா ஒரு ஒன்று ஒன்றா தான் நம்ம படிக்கட்டு ஏறணும். சரியை, கிரியை, யோகம். எடுத்த உடனே யோகத்துக்கு போக முடியாது. அப்படி இந்த நெறியில் நிற்பவராவார். சுவாமி அதில் இந்த சுரிகை அப்படின்னு பாடலில் வர்றது என்ன அப்படின்னா உடைவாள் அப்படின்னு அர்த்தம். தலைமையும் சுரிகையும் பிரம்பும் பெருமானினுடைய அருளால் பெற்ற நந்தியம் பெருமான் காப்பது திரு கைலை மலையாம் அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய பொருளாக நமக்கு அருளுகிறார். திருச்சிற்றம்பலம். நாளை நம்ம இருபத்தி இரண்டாவது பாடலை சிந்திப்போம். அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்குகிறேன். அடியார்க்கு அடியேன் சிவபாலா சிவா. திருச்சிற்றம்பலம்.